முடியல அப்படின்னா ஒரு நல்ல முகூர்த்தம் பார்த்து அந்த நாள் துவங்குவது சிறப்பானது. ஆனால் துவங்குகின்ற நாள் வந்து சனிக்கிழமையாக இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கணும். அந்த நாள் வந்து ஒரு நல்ல நாளாக, ஒரு நல்ல ஒரு முகூர்த்தமாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி ஒரு தேங்காயை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து உங்களுடைய குழந்தைகள் கையிலேயே இந்த தேங்காயில் குங்குமத்தினாலோ மஞ்சள் மஞ்சள் அதாலோ அல்லது வந்து திருசனம் செந்தூரம் சொல்லுவோம் இல்லையா, அதாலோ அவர்களை வந்து சொஸ்திக்க வந்து போட சொல்லுங்கள். உங்களுக்கு சொஸ்திக்கு எப்படி போடணும் அப்படின்னு தெரியும், நானே பல முறை சொல்லியிருக்கிறேன். அவங்க கையால் இதில் வந்து சொஸ்திக்க போட சொல்லுங்கள். போட்டுட்டு சனிக்கிழமை காலை அல்லது மாலை, அதாவது நாளைய தினம், அதாவது நாளைய தினம் சனிக்கிழமை காலையில், அதாவது நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலையில் வந்து அவங்க கையிலேயே கொடுத்து அவங்களையும் அழைத்து கொண்டு போய் ஆஞ்சநேயர் கோவிலில் வந்து அங்கே வந்து ஐயர்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள். ஐயர் வந்து சுவாமி பாதம் கிட்ட வைக்க சொல்லுங்கள். அவர் வந்து வச்சுடுவார், அவ்வளோதான். வைத்த பிறகு ஆஞ்சநேயருக்கு கால்களில், அதாவது வலது கால் இடது கால் இருக்கும் இல்லையா, அதில் வந்து வலது காலில் செந்தூர, அதாவது வலது காலில் அவங்க செந்தூரம் போட்டிருப்பாங்க, வலது இடது கால்களில் செந்தூர அர்ச்சனை செஞ்சுருப்பாங்க. அந்த வலது காலில் இருக்கக்கூடிய செந்தூரத்தை எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். ஒருவேளை அவங்க வந்து அந்த செந்தூர அர்ச்சனை செய்யலை அப்படின்னா நீங்களே செந்தூரத்தை வந்து கொண்டு போய் கொடுத்து நீங்கள் வந்து வலது காலில் போட்டு கொஞ்சம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் தட்சணை போட்டு நீங்கள் வந்து கேட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து செய்வாங்க. அதை வந்து நெற்றியில் வந்து வச்சுடுங்க. இது மட்டும்தான் அன்றைய தினம், அதாவது நாளைய தினம்.